Praise be to God. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார். கர்த்தருடைய பிள்ளைகள் தங்கள் வாழ்வில் அடுத்த நிலை காலடி எடுத்து வைக்கும் பொழுது பொதுவாக ஒரு கேள்வி அநேகருக்கு உண்டாகிறது. அது என் வாழ்வில் தேவனது சித்தம் என்ன என்பதே ஆகும். அந்த சித்தத்தை அறிந்து கொள்ள அநேகர் முயற்சிகள் எடுக்கின்றனர், அநேக ஆலோசனைகளை நாடுகின்றனர். கர்த்தருடைய சித்தத்தினை அறிவது அத்தனை கடினமா? கர்த்தர் தமது சித்தத்தினை மனிதர்களுக்கு வெளிப்படுத்துவாரா? இங்கே அப்போஸ்தலர்கள் கூறுகிறார்கள், தேவன் தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தமது தயவுள்ள சித்தத்தை, அந்த சித்தத்தின் ரகசியத்தை அவர்களுக்கு அறிவித்தார் என்று. அப்படி என்றால் கர்த்தர் தமது தயவுள்ள சித்தத்தை மனிதர்களுக்கு அறிவித்துக் கொண்டுதான் இருக்கின்றார். அதை அறிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தையும் அதற்கேற்ற ஆவிக்குரிய தன்மையும் நாம் தான் வளர்த்துக் கொள்ள வேண்டியதாய் இருக்கின்றது. வேதம் கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசியாகிய தம்முடைய ஊழியக்காரர்களுக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார் என்றே கூறுகிறது. கர்த்தர் ஆபிரகாமுக்கு நான் இவ்வாறு உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்பதையும் கூறினார். இவ்வாறு நான் சோதோமை அழிப்பேன் என்பதையும் வெளிப்படுத்தினார். ஆகவே தமது தயவுள்ள சித்தத்தினை, அந்த சித்தத்தின் ரகசியத்தை நமக்கு தெரிவிக்க ஆவலுள்ளவராய் இருக்கும் ஆண்டவரிடம் அனுதினம் தரித்திருந்து அவரை அறியவும் புரியவும் நம்மை வளர்த்துக் கொள்வோம். அவர் சித்தத்தின்படியாய் நம் வாழ்வை வடிவமைத்து சகலவற்றிலும் வாழ்ந்து மகிழ்வோம். God bless you abundantly.